முத்தழகு சீரியலோட அடுத்த வாரம் நடக்க போவதை பார்க்கலாம். திலகா வீட்டுக்கு போற முத்தழகு என்ன நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அஞ்சலி இனி பூமி எனக்கு மட்டும்தான், முத்தழகு என் லைஃபை விட்டு போயிட்டா பூமியும் நானும் சந்தோஷமா இருக்க போறோம்னு நினைச்சிட்டு ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பூமி முத்தழகு இல்லாத வீட்டுல நான் ஏன் இருக்கணும், அஞ்சலி ஏன் இந்த வீட்டுல இருக்க விட்டீங்க அப்படின்னு பேச்சு கிட்ட கேட்க, பேச்சு எனக்கு வேற வழி தெரியல, என்னை எதுவும் பண்ண முடியல, நான் வேண்டாம்னு முத்தழகு வீட்டுல விட்டு போயிட்டா, அஞ்சலியும் குழந்தைய சுமந்துட்டு பஞ்சாயத்து கூட்டிட்டு வந்துட்டா, பஞ்சாயத்து ஆளுகளை சமாளிக்க எனக்கு வேற வழி தெரியலன்னு அஞ்சலியும் எப்போதும் என்னோட மருமகளா ஏத்துக்க முடியாது, என் மருமகனா அது முத்தழகு மட்டும் தானு சொல்லிட்டு போயிட்டாங்க. அஞ்சலி பூமி வருவார்னு ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பூமி கிளம்பி முத்தழகு வீட்டுக்கு போயிட்டாரு. அங்க முத்தழகு பூமியை பார்த்ததும் மயங்கி விழுறாங்க. டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் செக் பண்ணதுல முத்தழகு கர்ப்பமா இருக்காங்கன்னு ரிப்போர்ட் வருது. அஞ்சலி மாசமா இருக்கேன்னு வீட்டுல இருக்கிற எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்காங்க. ரிப்போர்ட் எடுத்து வீட்டுக்கு போன பூமி ஸ்வேதாட்ட கொடுத்து செக் பண்ண சொல்றாங்க. ஸ்வேதா செக் பண்ணி முத்தழகு தான் மாசமா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அஞ்சலி போய் சொல்லியிருக்கா, அவ நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டா, அதுக்கு ரெஜினாவும் உடந்தன்னு சொல்லி அஞ்சலியை எல்லாரும் வெளியே துரத்துறாங்க. அதே நேரம் முத்தழகு பேச்சு வீட்டுக்குள்ள மருமகளா உள்ள வராங்க.